அனைவருக்கும் வணக்கம். இது VAAMAN T N P S C பயிற்சி மையம் தேனி. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, T N P S Cல குரூப் டூவில் சில சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னென்ன சேஞ்சஸ், எப்படி பண்ணியிருக்காங்க, ஸோ அவங்க எக்ஸாம் டேட்டு, ஒரு ஆனுவல் பிளானர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு எப்படி அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன வீடியோ மூலமாக உங்களுக்கு ஒரு தெளிவு, ஒரு அதாவது குரூப் டூ சேஞ்சஸில் அவங்க பண்ணியிருக்க சேஞ்சஸ் வந்து நம்மளுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஆனுவல் பிளானர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிவைஸ்டு ஆனுவல் பிளான். ஏற்கனவே ஒரு ஆனுவல் பிளான் கொடுத்துருந்தாங்க, அதை ரிவைஸ் பண்ணி ஒரு ஆனுவல் பிளான் போட்டிருக்காங்க. ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டில் இருக்கிறது group four. So group four வந்து உங்களுக்கு ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாற்பத்தி நாலு போஸ்ட் வந்துட்டு ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம வர மாதம் ஜூனில் வந்து எக்ஸாம் எழுதுகிறோம். ஸோ அதுக்கடுத்து ப்ரிலிமினரி குரூப் ஒன்று ப்ரிலிமினரிக்கும் நம்மளுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. ஸோ அதுவும் நம்ம பதிமூணு ஜூலையில் எழுதுகிறோம். ஸோ அது ரெண்டுக்குமே ஆல்ரெடி கால் ஃபார் வந்துருச்சு. ஸோ அதனால் அது நம்மளுக்கு இது இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் ஒன்று பிசி, ஓகே. ஸோ இது வந்துட்டு ஏப்ரலில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏப்ரல் இப்போ தாண்டியாச்சு. ஸோ இது வரைக்கும் எந்த கால் ஃபாரும் வரல. ஸோ அது ஒன்று நம்மளுக்கு இதாக இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் சர்வீஸ் இப்போ எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதுக்கு எல்லாமே தனித்தனி ப்ரிலிமினரி எக்ஸாமாக வச்சுட்டு இருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ இப்போ குரூப் பிக்கு தனியாக நடக்கும், குரூப் ஒன் பி இருக்கு இல்லையா அதுக்கு தனியாக நடக்கும், குரூப் ஒன் சி அதுக்கு தனியாக நடக்கும். ஆனால் இப்போ என்ன பண்ணால் கம்பைண்டுன்னு ஒரு வார்த்தையை சேர்த்து ரெண்டுக்குமே சேர்த்து ப்ரிலிமினரி வந்து ஒரே ப்ரிலிமினரியாக வைக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி கம் இந்த டெக்னிக்கல் சர்வீஸ்க்கு வந்து ஒவ்வொரு டெக்னிக்கல் சர்வீஸ்க்கும் தனித்தனி ப்ரிலிமினரி எக்ஸாம் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ அதை என்ன பண்ணுறாங்கன்னா கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீசஸ் அப்படின்னு ஒன்று சேர்த்து மொத்தமாக ஒரே எக்ஸாமாக டெக்னிக்கல் சர்வீஸ் ஃபுல்லாக ஒரே எக்ஸாம் வைக்க போகிறாங்க. அதில் தனித்தனியாக என்னென்ன தேவையோ அது மெயின்ஸ் இருந்தால் மெயின்ஸு, இன்டர்வியூ இருந்தால் இன்டர்வியூன்னு சொல்லி தனித்தனியாக போஸ்ட்டு பிரிச்சுக்க போகிறாங்க. ஓகே, ஸோ இப்போ அதான் மாற்றிருக்காங்க. அதே மாதிரி தான் குரூப் டூக்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா combined civil service preliminary exam சொல்லியிருக்காங்க. ஸோ குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏக்கு வந்து ஒரே ப்ரிலிமினரி எக்ஸாமாக நடக்க போகுது. ஸோ மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி முப்பது அப்ராக்சிமேட்லியாக ரெண்டாயிரத்தி முப்பது வேகன்சிஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி இது கூடலாம். ஓகேவா, ஸோ எக்ஸாம் வர டயத்தில் இது கூடலாம். ஸோ இது வந்து மேக்ஸிமம் என்ன சொல்லியிருக்காங்க, ஜூன் மாதம் கால் ஃபார் சொல்லியிருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. செப்டம்பரில் எக்ஸாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி இது தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அதுக்குள்ளே வந்து கால்ஃபார் பண்ணி எக்ஸாம் வைக்கிறதுன்றது கொஞ்சம் கடினமான வேலை. ஸோ அதனால் இருபத்தெட்டு ஆறுன்றது மேபி ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் வந்து தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது குரூப் டூவை பொறுத்த வரைக்கும். எக்ஸாமும் நம்மளுக்கு டிசம்பர் இல்லை ஜனவரி அப்படின்ற மாதிரி இருக்கும். ஓகே, குரூப் டூ வந்து ப்ரிலிமினரி டிசம்பர் அல்லது ஜனவரின்ற மாதிரி உங்களுக்கு எக்ஸாம்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஸோ நான் சொன்ன மாதிரி இதில் இந்த ஆனுவல் பிளானரில் மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நடந்த technical service, group one, group B, group C இதெல்லாமே ஒரே ப்ரிலிமினரியாக மாற்றி ஒரே டைமில் வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ப்ரிலிமினரி எக்ஸாம் ஒரே டைமாக நடக்கும். அதுக்கான மெயின்ஸு மற்ற ப்ராசஸ்லாம் தனித்தனியாக உங்களுக்கு நடத்துகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா.
ஸோ இதுதான் வந்து ஆனுவல் பிளான், ரிவைஸ்டு ஆனுவல் பிளானில் ஒரு மெயினான மாற்றம். ஓகே, ஸோ போஸ்ட்டுன்றது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட் இவங்க அப்ராக்சிமேட்லியாக ஒரு போஸ்ட் வந்து இப்போ கையில் என்ன வேக்கன்ட் இருக்கோ அதை கொடுத்துருக்காங்க. ஸோ கால்ஃபா வரும்போது வந்த பிறகு மாறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ கீழே நோட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே இதில் சொல்லியிருப்பாங்க. ஓகே, ஸோ சிலபஸ் எல்லாமே நம்மளுக்கு இங்கே கொடுத்துறாங்க. Vacancy indicated are the liable of modification before and after the examination. Okay, exam நடந்த பிறகு, நடக்கிறதுக்கு முன்னால் அல்லது பின்னால் எப்போனாலும் நாங்கள் வந்து வேகன்சிஸை மாற்றுவோம் அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வேகன்சி வந்து கூடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் ஆனுவல் பிளானில் முக்கிய மெயினான இது. அடுத்து வந்துட்டு அவங்க எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ரிட்டன் எக்ஸாமுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நார்மலாக குரூப் ஒன் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் குரூப் ஒன் என்ன நடக்கும், ப்ரிலிமினரிக்கு வந்து ஜென்ரல் ஸ்டடீஸு ஆப்டிடியூட் இருக்கும். அதே தான் டிகிரி ஸ்டாண்டர்ட் ரெண்டுமே அப்ஜெக்டிவ்ல நடக்குது. ஓகே, இது வந்து குவாலிஃபைங் பேப்பர். அடுத்து குரூப் ஒன் மெயின்ஸ்க்கு வந்தோன்னா அதே மூணு பேப்பர் தான் உங்களுக்கு. தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு ஒரு இதை சேர்த்து வச்சுருப்பாங்க. ஓகே, ஸோ இது எல்லாமே டிஸ்கிரிப்ட் டைப் தான். உங்களுக்கு குரூப் ஒன்னில் எந்த மாற்றமே இல்லை. அப்படியே டி அப்படின்றது தனித்தனியாக நடந்தது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, இது ரேஸ் செஞ்ச மாதிரி ஒரே எக்ஸாமாக வச்சுருக்காங்க. இதுவும் டிஸ்கிரிப்டிவ் அப்ஜெக்டிவ் தான். ஸோ குவாலிஃபைங் பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு மெயின்ஸ்க்கு வந்து தான் தனித்தனியாக நடக்கும்ன்றிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் பிக்கு வந்து ஹிந்து ரிலீஜியஸ் லா, இது ரெண்டும் மெயின்ஸ் பேப்பரில் தனியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி ஒன் சிக்கு வந்து என்ன இருக்குன்னா forest, sorry education department D U exam இருக்கு இல்லையா, ஸோ அது ஸோ குரூப் ஒன் குரூப் டூக்கு வந்து தனித்தனியாக நடக்கும். ஓகே, சாரி குரூப் பிக்கும் குரூப் சிக்கும் தனித்தனியாக நடக்கும். அடுத்து நம்ம நேரம் இங்கே வந்தோம்னா நம்ம நமக்கு தேவையான குரூப் டூ எக்ஸாம் இருக்குது. ஓகே, ஸோ குரூப் டூவில் தான் இப்போ எப்படி இப்போ கடைசியாக நம்மளுக்கு எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா group two group two A ரெண்டுமே மெயின்ஸு டிஸ்கிரிப்டிவில் எழுத்தாலும் எழுதுனீங்க ஃபுல்லாமேவும். ஸோ இப்போ என்ன மாற்றிருக்காங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி group one group group two group two ஏக்கு வந்து ஒரே ப்ரிலிமினரி தான். ஓகே, ப்ரிலிமினரி வந்து ஜென்ரல் ஸ்டடீஸு ஆப்டிடியூடு லாங்குவேஜ் எப்படி எழுதுனீங்களோ அதே தான். இங்கிலீஷு இல்லை தமிழ் ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து குவாலிஃபையிங் பேப்பர் தான் உங்களுக்கு. ஓகேவா, குவாலிஃபையிங் பேப்பர் இது எல்லாமே தம். அதுக்கடுத்து என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் டூக்கான மெயின்ஸ் ப்ராசஸ். குரூப் டூக்கு என்னென்னா Tamil eligible test, general studies. Okay, so Tamil eligible டெஸ்ட்டுன்றது உங்களுக்கு நார்மலாக இப்போ லாஸ்ட்டாக என்ன குரூப் டூ எழுதுனீங்களோ அதே தான் உங்களுக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் இருக்கும், ஜென்ரல் ஸ்டடீஸு அந்த மூணு யூனிட்டு உங்களுக்கு இருக்கும். ஸோ அது போக டிஸ்கிரிப்ட் டைப்பு. ஓகே, ஸோ இதில் வந்து இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் மட்டும்தான் ஸ்கோரிங் பேப்பர். இப்போ கடைசியில் நீங்கள் குரூப் டூ மெயின்ஸ் எப்படி எழுதுனீங்களோ அதே இது group two group two mains வந்து கண்டினியூ ஆகும். குரூப் டூ ஏக்கு மெயின்ஸ் வந்து எப்படி மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் இருக்கும். இதில் சிலபஸ் எப்படி ஆட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். General studies, reasoning and general intelligence, அப்புறம் லாங்குவேஜஸ் சேர்த்துருக்காங்க, தமிழ், இங்கிலீஷ். ஓகே, ஸோ இதில் எனக்கு என்ன ஒன்று புரியலைன்னா ஆல்ரெடி நம்ம ப்ரிலிமினரிலேயே தமிழ் லாங்குவேஜ் இங்கிலீஷ் வந்து இங்கேயே எழுதிட்டு நீங்கள் குவாலிஃபை ஆகி வந்துடுறீங்க. ஸோ அதுக்கடுத்து இங்கே வந்து தமிழ் லாங்குவேஜ் அண்டு ஜென்ரல் இங்கிலீஷ்னு சொல்லி எது குவாலிஃபைங் இதில் வந்து மெயின்ஸ் வந்து சேர்த்துருக்காங்கன்றது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஸோ மேபி அதை வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அது பொறுத்து வந்து பார்ப்போம். கால்ஃபார் வரும்போது கொஞ்சம் சேஞ்சஸ் சொல்லி கூட கால்ஃபார் வரலாம். ஓகேவா? ஸோ இதில் மெயினாக ஆட் பண்ணியிருக்கிறது என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னா, ரீசனிங் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த ரீசனிங் அண்டு ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ். ஓகேவா? ஸோ இது வந்து கண்ணு ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப சிம்பிளான ஒரு இதுதான். ரீசனிங் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸு ரொம்ப சிம்பிளானது தான். ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ராக்டிஸ் தான். ஓகேவா? ஸோ வந்துட்டு நம்ம எப்படி ஆப்டிடியூட் ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இதுக்குள்ளே ஆப்டிடியூடும் கலந்து தான் வரும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ்ன்றதுக்கு வந்து சிலபஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெயின்ஸ்க்கு நம்ம என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்க, குரூப் டூக்கு அந்த மூணு யூனிட் கொடுத்துருக்காங்க இல்லையா, administrative, social issues, science and tech, அதே சிலபஸ் தான் இங்கேயும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓகே, சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. ஸோ இங்கே என்ன அப்படின்னா, அங்கே வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ட் டைப்பில் எழுதுவீங்க, இங்கே வந்துட்டு அங்கே மெயின்ஸ்க்கு வந்து டிஸ்கிரிப்ட் டைப்பில் எழுதுவீங்க. இங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் அட்டன் பண்ணுவீங்க general studies. Okay, one word டைப்பில் கொஸ்டின் கேட்பாங்க. அங்கே வந்து நீங்கள் நம்ம எப்படி லாஸ்ட் மெயின்ஸ் வந்து டிஸ்கிரிப்ட் டைப்பில் எழுதுனமோ, எட்டு மார்க் பத்து மார்க் மூணு மார்க்குன்னு எழுதணுமோ அதே மாதிரி குரூப் டூக்கு வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ட் டைப்பில் எழுதணும். குரூப் டூ ஏக்கு வந்து அப்ஜெக்ட் டைப்பில் எழுதணும். அப்ஜெக்ட் டைப் மீன்ஸ் உங்களுக்கு ஒன் வேர்டு தான். ஓகே, நாலு ஆப்ஷன் கொடுத்து டிக் பண்ணுறது தான். ஸோ அதனால குரூப் டூ ஏ வந்துட்டு ஓரளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ ஏன்னா நம்ம குரூப் டூ மெயின்ஸ் உங்களுக்கு லாஸ்ட் டைமே தெரியும், நல்லா எழுதுனவங்க நிறைய பேருக்கு ரிசல்ட் வரல. ஸோ because அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து தமிழில் எழுதுகிறவங்களுக்கு மார்க் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. நல்லா எழுதியும் உங்களுக்கு மார்க் வரல. ஸோ திருத்துறதுல நிறைய வேறுபாடுகள் இருக்குது. ஃபஸ்ட்டு திருத்துறவங்களுக்கும் ரெண்டாவது திருத்துறவங்களுக்கும் ஏகப்பட்ட வேறுபாடுகள் இருக்குது. முடிஞ்சால் ஆர்டிஐ போட்டு உங்கள் பேப்பரை வாங்கி பாருங்கள். இல்லை அவங்களே ரிலீஸ் பண்ணுவாங்க. ஐநூறுரூவா கட்டி உங்கள் பேப்பரை வந்து இந்த ரிசல்ட் எல்லாம் முடிஞ்ச பிறகு உங்கள் பேப்பரை போடுவாங்க. போட்டு நீங்கள் வாங்கி பாருங்கள். ஸோ என்ன தப்பு பண்ணியிருக்கோம், கரெக்டாக பண்ணியிருக்கோமா, தப்பு பண்ணியிருக்கோமா, அவங்களோட மார்க் எப்படி போட்டிருக்காங்க, ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். அதில் பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் யார் எங்கே தப்பு நடந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகே, ஸோ அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் குரூப் டூ ஏக்கு வந்துட்டு நமக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. ஓகே, அப்ஜெக்ட் டைப் பண்ணுற போது கொஞ்சம் டெப்த்தாக படிக்கணும். டிஸ்கிரிப்டிவோட அப்ஜெக்டில் கொஞ்சம் டெப்த்தாக படிக்கணும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒன் வேர்டு ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணும். பட் அப்ஜெக்டிவ் தான் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டம். டிஸ்கிரிப்டிவ்னா நமக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸை வச்சு நீங்கள் ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் ஈஸியாக எழுத்தரலாம். ஆனால் அப்ஜெக்டிவ்ல வந்து உங்களுக்கு அந்த கொஸ்டின் தெரிஞ்சுதான் மட்டும்தான் நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, ஸோ அதனால் அப்ஜெக்டிவ் வந்து இன்டெப்த்தாக கொஞ்சம் நல்லா படிக்க வேண்டியது இருக்கும். அதே மூணு யூனிட்டு இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. லாங்குவேஜஸ் மட்டும் வைக்கிறாங்களா இல்லையான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ மற்ற ரெண்டும் கம்பல்சரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லாங்குவேஜஸ் ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஆல்ரெடி ப்ரிலிம்ஸில் இருந்ததுனால திரும்ப அதை மெயின்ஸ் கொண்டு வந்தோம்னா அட்வான்டேஜ் ஆகும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். ஏன்னா தமிழில் எல்லாமே தெரியும், நல்லா படிச்சிருப்போம். அதே மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷு ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ் உட்காந்து படித்தாவே போதும், ஜென்ரல் இங்கிலீஷ் ஈஸியாக மார்க் எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தமிழும் இங்கிலீஷையும் உள்ளே கொண்டு வரணுமா அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கணும். ஸோ அதுவும் TNPSC மாற்றுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேஜ் போயிட்டுருக்கு. ஸோ அது ரிசல்ட் வரும்போது, கால்ஃபார் வரும்போது, நோட்டிஃபிகேஷன் வரும்போது நம்ம என்னன்றதை பார்த்துக்கலாம். ஸோ இப்போ மெயினாக இருக்க சேஞ்சஸ் குரூப் டூ ஏக்கு வந்துட்டு டிஸ்கிரிப்ட் கிடையாது, நம்மளுக்கு அப்ஜெக்டிவ். ஓகேவா? ஸோ இன்னொரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ரெண்டு போஸ்ட்டுமே நம்மளுக்கு நான் இன்டர்வியூ அப்படின்றத கொடுத்துட்டாங்க. ஓகே, நான் இன்டர்வியூ அப்படின்றத கொடுத்துட்டாங்க. ஸோ இன்டர்வியூ கிடையாது, குரூப் டூக்கும் குரூப் டூ ஏக்கும் இன்டர்வியூ கிடையாது. நீங்கள் அந்த எழுதுறீங்க இல்லையா பேப்பர், அந்த பேப்பரில் என்ன மார்க் எடுக்கிறீங்களோ அதுதான் வந்து கடைசியாக ரிசல்ட்டு போடுவாங்க. ரேங்க் படி உங்களுக்கு ரிசர்வேஷன் ரேங்க் படி போஸ்டிங் கிடைக்க போகுது. ஓகேவா? ஸோ இதில் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கொஞ்சம் இன் நான் இன்டர்வியூ போஸ்ட் எடுத்து இன்டர்வியூக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ மொதல் வந்து என்ன இருந்துச்சு, முனிசிபல் கமிஷனர், எஸ்ஆர், சப்ரிஜிஸ்ட்ரார் இதெல்லாம் எங்கே இருந்துச்சுன்னா நான் இன்டர்வியூவில் இருந்துச்சு. ஓகே, குரூப் டூ ஏல இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்துட்டு மாற்றி எங்கே வச்சுருக்காங்க, சப்ரிஜிஸ்ட்ரார் கிரேட் டூ இருக்கு இல்லையா, ஸோ இதெல்லாமே குரூப் டூவில் கொண்டு வந்திருக்காங்க. Okay, municipal commissioner grade two, junior இதெல்லாமே எங்கே இங்கே இருந்தது குரூப் டூ ஏல இருந்ததை குரூப் டூக்கு கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நம்மளுக்கு என்னது குரூப் டூ, இது கீழே இருக்கிறது எல்லாமே குரூப் டூ ஏ. ஓகேவா? ஸோ இதில் எல்லாமே இப்போ இன்னொரு விஷயம் வந்து இன்டர்வியூ கிடையாதுன்றது நல்ல விஷயம். ஓகேவா? ஏன்னா குரூப் டூ ஏக்கு வந்து இந்த குரூப் டூ போஸ்ட் வரைக்கும் எஸ்எஸ்சிலே என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்டர்வியூ வைக்கக்கூடாதுன்னே சொல்லி கவர்மெண்ட்டு ஜென்ரல் கவர்மெண்ட்டு ஒரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்டர்வியூ கவர்மெண்ட்லேருந்து எடுத்திருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயம், அருமையான விஷயம். ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு குரூப் டூ குரூப் டூ இல்லை குரூப் டூ ஏ போகணும் அப்படின்னு ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க குரூப் டூக்கு. ஓகே, அந்த குரூப் ஃபோர் முடியுது. ஓகே, குரூப் ஃபோர் படிச்சுட்டு இருப்பீங்க. குரூப் ஃபோர் முடிச்சோடனே ஒரு ஒரு ஒன் வீக் மு எடுத்துகிட்டு கூட நீங்கள் குரூப் டூக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா அவங்க ஜூன் ஜூனில் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. மேபி ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணலாம். ஸோ அப்போ டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் வேலைக்கு போகிறதுக்கு. குரூப் ஃபோரை விட குரூப் டூவில் உங்களுக்கு சிறப்பாக அம சேலரி வைஸாக சரி, ஒரு போஸ்ட் வைஸாக சரி, ஒரு நல்ல ஒரு நிலையில் அடையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதனால் maximum group two mains aim பண்ணுங்கள். அது போக குரூப் டூ ஏவும் உங்களுக்கு எய்ம் பண்ணுங்கள். ஸோ இது ரெண்டில் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கிடச்சுன்னா நல்லாயிருக்கும். வாய்ப்புகள் நிறையா இருக்குது, கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அது போக குரூப் ஒன்றும் உங்களுக்கு ஜூலையில் நடக்குது. ஸோ அதையும் கம்பல்சரியாக அட்டன் பண்ணுங்கள். எந்த ஒரு எக்ஸாமும் TNPSC நடத்தி நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா கம்பல்சரியாக அந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே அட்டன் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ஏன்னா ஒரு பை ப்ராக்டிஸ் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். TNPSC எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி நீங்கள் ஒரு அந்த ஒரு மோட்லேயே இருப்பீங்க. ஓகேவா? ஸோ அதனால் எந்த ஒரு எக்ஸாம் TNPSC நடந்தாலும் நீங்கள் தாராளமாக போய் அட்டன் பண்ணுங்கள். ஓகேவா?
ஸோ இதில் குரூப் டூ குரூப் டூ ஏவை பொறுத்த வரைக்கும் வரப்போகிற குரூப் டூவில் கண்டிப்பாக மெயின்ஸ் வந்து ரெண்டாக பிரியுது. குரூப் டூக்கு வந்து டிஸ்கிரிப்ட் டைப்பில் எழுத்து நீங்கள் எழுதுகிற மாதிரியும், குரூப் டூ ஏக்கு வந்து அப்ஜெக்டிவ் ஒன் வேர்ட் டைப்லேயும் மெயின்ஸ் வந்து இருக்கும். ஸோ சிலபஸ் மட்டும் கொஞ்சம் பொறுத்து வந்து பார்க்கலாம். ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு மேக்ஸிமம் சேம் சிலபஸ் தான். குரூப் டூ டிஸ்கிரிப்டில் எழு எழுதுறதுக்கு என்ன சிலபஸ் என்ன மூணு யூனிட் கொடுத்துருக்காங்களோ அதே தான் அப்ஜெக்டிவ் டைப்பில் ஒன் வேர்ட் டைப்லேயும் அந்த யூனிட் கொடுப்பாங்க. ஸோ அது போக நான் சொன்ன மாதிரி லாங்குவேஜஸ் மட்டும் சேஞ்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை மட்டும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டு ஏதாவது கொஸ்டின் கேட்கணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படி இல்லை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பணுன்னாலும் எனக்கு வாமன் TNPSC டெலிகிராம் சேனல் இருக்குது. ஸோ அதில் போயிட்டு கூட எனக்கு ஏதாவது டவுட்னா மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? ஸோ நன்றி, வணக்கம்.